கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக துப்புரவு பணியாளர்களுக்கு வழங்கப்படும் ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ணா போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சித்ரா தேவி தலைமையில் நடைபெற்ற இந்த தர்ணா போராட்டத்திற்கு மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் இருந்த துப்புரவு பணியாளர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த தர்ணா போராட்டத்தின் போது மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மற்றும் கணினி இயக்குபவர்களுக்கு வருடாந்திர ஊதிய உயர்வு வழங்க வேண்டும், மாவட்ட வட்டார ஒருங்கிணைப்பாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியரால் நியமிக்கப்படும் ஊராட்சி செயலாளர் உள்ளிட்ட நிரந்தர பணியிடத்தில் பணி நியமனம் வழங்க வேண்டும், கொரோனா கால தடுப்பு பணியில் ஈடுபட்ட அனைத்து தொழிலாளர்களுக்கும் அரசு உத்தரவாதம் அளித்தபடி ஊக்கத்தொகை வழங்கிட வேண்டும், ஊராட்சியில் பணிபுரியும் சுகாதார ஊக்குவிக்கிறார்கள், மேல்நிலை தொட்டி இயக்குபவர்கள், தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், பள்ளி சுகாதார பணியாளர்கள், கணினி இயக்குபவர்கள் அனைவருக்கும் குறைந்தபட்சம் கூலி சட்டப்படி வழங்க வேண்டும், மேல்நிலை தொட்டி இயக்குபவர்கள், தூய்மை பணியாளர்களுக்கு சத்துணவு பணியாளர்களுக்கும் இணையான சலுகைகள் வழங்கப்பட வேண்டும், அனைத்து ஊராட்சிகளிலும் குறைந்த ஊதியத்தில் பணிபுரிந்து வரும் துப்புரவு பணியாளர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் ரூபாய் ஐந்தாயிரம் என்பதை பதினைந்தாயிரமாக உயர்த்தி வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றக் கோரி கண்டன கோஷங்களை எழுப்பப்பட்டது. மேலும் இந்த தர்ணா போராட்டத்தில் ஆறுமுகம், சிவராஜ், கண்ணு, முனியப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழகம் முழுவதும் தமிழகம் முழுவதும் நாம் எல்லாம் சேர்ந்து நாம் வேலை நிறுத்தத்தை ஈடுபடுகிறோம் தெரிவித்துள்ளோம். வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டால் இங்க இருக்கிற மாநகரம், நகரம், பேரூராட்சி, நகராட்சி, ஊராட்சி, பஞ்சாயத்து அனைத்துமே நாறிவிடும். இந்த சூழ்நிலையை அதிகாரிகள் புரிந்து கொண்டு நமக்கு குறைந்தபட்ச ஊதியம் என்பது பதினஞ்சாயிரம் வழங்கப்பட வேண்டும். இன்னைக்கு குறைந்தபட்ச ஊதியம் என்பது பதினஞ்சாயிரம் டிஏ பேசிக் வழங்கினால்தான் உங்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்க சூழ்நிலை ஏற்படுத்த முடியும். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? ஐந்தாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய். அது இல்லாம இன்றைக்கு முறையில கார்பரேஷன்ல அதே போல ஊராட்சியில நிலைமை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிறது. வரும் காலத்திலே நம் வேலை இருக்கும் அபாயம் உள்ளது. காரணம் என்றால் அவுட் சோர்ஸ்ல கான்ட்ராக்ட் பேஸ்ல ஒரு நாளைக்கு நூத்தி முப்பது ரூபாய் கூலி. அந்த நூத்தி முப்பது ரூபாய் பெற்றுக்கொண்டு நம் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க முடியுமா? நீங்கள்
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.